நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ இன்னைக்கு நாம் ஒரு மண்கலவை தயாரிக்க போகிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த கரும்பு பொங்கலுக்கு பறிச்சோம் பார்த்தீங்களா? பொங்கல் கொண்டாடிட்டு அந்த கரும்பு பறிச்ச இடத்துல இருந்தே நிறையா துளிர்கள் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் அதை மண்ணை கிளறி விட்டோம்னா மண் ரொம்ப டைட்டாக இருக்குது. அதை வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதுதாங்க கரும்பு இருந்த தொட்டி. இங்கே பாருங்க எத்தனை துளிர் வந்திருக்கு. ஏறத்தாழ 10 துளிர்கிட்ட இருக்குங்க, சின்னதும் பெருசுமா. சரி, மண்ணை கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றுவோம் அப்படின்னா இவ்வளோ தாங்க கிளற முடியுது. அதுவும் 3 நாளாக தொடர்ந்து தண்ணி ஊற்றி வச்சு அதுக்கு மேலே கிளற முடியல. அதனால நான் என்ன நினைக்கிறேன்னா, புதுசாக மண் கலவை லூஸாக தயார் பண்ணி அதில் இதை மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதனால இப்போ இதுக்கு வந்து மண் கலவை தயார் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி தயார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, வேணுங்கிற பொருள்கள்லாம் ரெடியாக இருக்குது. இந்த தைப்பட்டத்துக்கு இது 3வது தடவையாக மண் கலவை தயார் பண்ணுறாங்க. ஒரு செடி வைக்கலாம், இல்லை 2 செடி வைக்கலாம் அப்படின்ட்டு இப்போ செடிகள் எக்கச்சக்கமாக ஆகி போச்சு. கடைசியில் கரும்பையும் மாற்றி நடுற மாதிரி செஞ்சுருக்கோம். இது பாருங்க, பழைய தொட்டியிலேருந்து காஞ்சி ஓஞ்ச தொட்டியிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பழைய மண் கொட்டியிருக்கோம். இது வந்து கோகோ பீட்டு. இதுக்கு பாதி அளவு போட்டால் போதும், ஆல்ரெடி அது தோட்டத்து மண் தானே. அதுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்கு தான் இங்கே இது பாருங்க, இலை மக்கு உரம் கீழே தயாரித்தோம். இலை மக்கு உரமும் சாம்பலும். இது மண்புழு உரம். இது பாருங்க, வேப்ப முன்னாக்கு கட்டியாக இருக்குது, பவுடர் ஆக மாட்டேங்குது. சரி, இதை நான் ஊற வச்சுருக்கேன், அப்புறமேல் தெளிச்சு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வடித்த கஞ்சி இருக்குங்க, வடித்த கஞ்சியை மட்டும் எடுத்துக்கலாம். நூடுல்ஸு பிள்ளைங்க போட்டு வச்சுருக்காங்க, நூடுல்ஸ் எல்லாம் போடக்கூடாது, அதனால் எடுத்துட்டோம். அது வடித்த கஞ்சி. இப்போ உயிரி உரம் வந்து நடும்பொழுது ட்ரைகோடர்மா விரிடி போட்டு விடலாம் அப்படின்னுங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துருவோம். இப்போ நல்லா மண்ணை கலந்தாச்சுங்க. 3-4 தடவை நல்லா கலந்து வச்சுருக்கோம். கஞ்சியும் இதில் சேர்த்துட்டோம். வேப்ப புண்ணாக்கு பக்கத்துலேயே இருக்குது. அது ஊறின உடனே இதில் நல்லா தெளித்து விட்றலாம். இப்போ வந்து இதை இந்த மாதிரி சாக்கை போட்டு மூடி அது மேலே ஒரு வெயிட்டை வச்சிடலாம். டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் லேசாக தண்ணி தெளித்து விடலாங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மண்புழுவெல்லாம் சாகாமல் இருக்கும். ஒரு வாரம் கழித்து நாம் கரும்பை புது தொட்டியில் இந்த மண்ணை கழித்து நட்டுடலாம். இப்போ கரும்பை மாற்றி வைக்கிறதுக்கு மண் கலவை தயாராகிருச்சுங்க. பாருங்க, இது வந்து கலந்து வச்சு 15 நாள் ஆச்சு. எவ்வளோ பொல பொலன்னு அருமையாக இருக்குது. அதனால தான் பழைய மண் கலவையில் கரும்பு இருக்கிற தொட்டியில் வந்துட்டு ரொம்ப இறுக்கமாக இருக்குது மண் கலவைன்னு தான் இப்போ புது மண் கலவை நாங்கள் வந்து தயார் பண்ணியிருக்கோம். இந்த மண் கலவையை இந்த பேக்கில் போட்டுக்கலாம். இப்போ அது ஆல்ரெடி செடி இப்போ துளிர்த்து வருது பார்த்தீங்களா, அதுலேருந்து எடுத்து இதில் நட்டுக்கலாம். இது ஃபுல்லாக முக்கால்வாசிக்கு மண் போட்டுக்கலாம். இப்போ இந்த கரும்பு நாங்கள் அறுவடை பண்ணி பொங்கலுக்கு உபயோகப்படுத்தினோம் பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டுங்க. ஆனால் கணுவு தான் பக்கத்தில் பக்கத்தில் இருந்ததே வழிய அவ்வளோ ருசியாக இருந்தது கடையில் வாங்கின கரும்பை விட. இது கணு பக்கத்தில் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வேற 2 கரும்பு வாங்கினோம். ரெண்டும் கம்பேர் பண்ணுறப்போ நம்ம ஆர்கானிக்காக விளைவிக்கிற பொருள்களுக்கும் கடையில் கெமிக்கல் ஃபர்டிலைசர் போட்டு வளர்கிற பொருள்களுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குது. இப்போ இந்த பேக்கை நம்ம வந்து முக்கால்வாசிக்கு நிரப்பிக்கலாம். பாருங்க, மண்ணு வரவே மாட்டேங்குது. எவ்வளோ ஹார்டாக இருக்குது பாருங்க. தட்டு தட்டுன்னு தட்டுறோம், அப்படியே பாறை மாதிரி இறுகி போயிடுச்சு. இது மாதிரி தட்டி தட்டி வெளியில எடுத்துட்டு காட்டுறோம் உங்களுக்கு. கால் மணி நேரத்துக்கு மேல 2 பேர் போராடி இந்த பாருங்க 2 பஞ்சா எடுத்துட்டோம். அவ்வளோ இருக்கும் கடைசி வரைக்கும் வேறு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அசையவே மாட்டேங்கிறதுங்க. தொட்டியிலேருந்து வெளிவரவே மாட்டேன்னு சொல்லிருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு 2 பேரும் எப்படியோ நானும் என் பையனும் எடுத்து சேர்த்துட்டோம். இப்போ வந்து இதை இந்த புது தொட்டியில வைக்கலாம். இந்த மண் ரொம்ப பளபளன்னு இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி தயார் பண்ணோம். இதுல எல்லா விதமான இன்கிரீடியன்ஸும் நல்லா சேர்த்துட்டோம். இப்போ அடிஷ்னலாக வேற இங்க பாருங்க, கொஞ்சம் மண்புழு உரம் போட்டுக்குவோம். ஏன்னா இதுக்கு ஷாக்கிங்காக இருக்கும். இப்போ நாங்கள் போட்டு அதை அடி அடின்னு அடித்து வெளியில எடுத்ததுல கொஞ்சம் மண்புழு உரமும் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இதை வந்து நல்லா வச்சு விட்டுறலாம். அது ஒரு பஞ்சு, இது ஒரு பஞ்சு. ஒரு 3-4 கரும்பு வந்தால் போகிறோம். நிறையா கிளைகள் இருக்குது. நீங்கள உங்களுக்கே தெரியும் இப்போ பார்க்குறதுக்கு. கொஞ்சம் நல்லா ஊக்கமாக வர்ற கண்ணை வச்சுக்கிட்டு மற்ற கண்ணுங்களை எடுத்து விட்ருவோம். அவ்வளோதாங்க. இப்போ அதை பர்மனெண்ட்டாக வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டோங்க. ஏன்னா மாற்றின இடத்துல வச்சு தண்ணி ஊற்றினோன்னா அப்புறம் தூக்க முடியாது. அதனால் இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ தண்ணி ஊற்றுறோம் பாருங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக கரும்பை நம்ம வந்து மாற்றி நட்டிட்டோம், தொட்டி மாற்றி நட்டுட்டோம். இனிமேல் இது ஈஸியாக நல்லா செழிப்பமாக வளரும் அப்படின்னு நம்புவோம். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.